அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து குழந்தைங்களுக்காக ஆசனம், அவங்க ஹைட் எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணணுங்கிற ஆசனம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பகுதி 2. வாங்க என்னென்ன ஆசனம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதில் பாத ஹஸ்தாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுலேயே வந்து நம்ம நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. 1 2 நம்ம சொல்லிடலாம். திரும்பிக்கோங்க. திரும்பிட்டு இந்த கால் பாதம் ரெண்டுமே வந்து நல்லா சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு கைகள் நல்லா மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. அதாவது இப்போ எப்படின்னா நம்ம குழந்தைகள்ல வந்து இப்படி தூக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி தூக்குவோம்ல, அதை மாதிரி வந்து நம்மளோட இந்த விழா எலும்புகளை வந்து தூக்கணும். நல்லா இப்படி தூக்கு, மேல் நோக்கி இப்படி தூக்கணும். நம்ம ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வந்து நம்ம இதில் முதுகு தண்டை நம்ம வந்து நேராக ஆக்கி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணால் மட்டும்தான் உயர்வு வந்து வரும். இப்போது கைகள் மேல் நோக்கி தூக்கிக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துக்கலாம். கீழே குனியும் போது இந்த இடத்துல வந்து நல்லா அப்படி நீண்டு உங்களோட முதுகு தண்டு நல்லா அப்படி நீண்டு வரணும். நீண்டு வந்து அப்படியே கையை வந்து கீழே கொண்டு வாங்க. கொண்டு வந்து காலுக்கு பக்கத்தில் வந்து ரெண்டு கையையும் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இங்கே வைக்க வரலன்னா கொஞ்சமாவது இப்படி வச்சுக்கலாம். இங்கே எந்த பக்கம் வருதுன்னு அப்படின்னு பார்த்துக்கோங்க. கைகள் இப்படி வைக்கிறேன். உங்களோட நெற்றி பகுதி வந்து இந்த கால் முட்டியை தொடுறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. முடியலன்னா பரவாயில்ல, அதுக்கு ஒரு ஆப்ஷன் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். வச்சுட்டு நல்லா தலையை வந்து கொண்டு வரணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். எப்படி போகணுமோ அதே மாதிரி வரணும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம இந்த பாத ஹஸ்தாசனா பண்ணும் போது நம்ம கால் வந்து இந்த இடத்துல நல்லாவே வந்து இழுக்கும். இது வந்து ஆம்ஸ்ட்ரிங் மசில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த தொடைக்கு பின்பகுதியில் இருக்கிறது ஆம்ஸ்ட்ரிங் மசில்ஸ். இது வந்து காஃப் மசில்ஸ் சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம குனியும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுக்க தான் செய்யும், வலிக்கும் கொஞ்சம். அது கொஞ்சம் டாலரேட் பண்ணிட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ கைகள் முழுமையாக கீழே வைக்க முடியல, தலையும் வந்து நெற்றி பகுதியை வந்து உங்கள் முட்டியில் வைக்க முடியல அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படின்னா அதேமாரி மேல் நோக்கி எடுத்துக்கலாம். கீழே வரும்போது கொஞ்சமாக வந்து இந்த முட்டியை வந்து மடக்கிக்கோங்க. இந்த முட்டியை வந்து கொஞ்சமாக லைட்டாக மடக்கிக்கோங்க, ரொம்ப ஃபுல்லாக மடக்கக்கூடாது. லைட்டாக மடக்கிட்டு கைகளை வச்சுட்டு இப்படி தான் வருதுன்னா இப்படியும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் இப்படி வாங்க. அதாவது உங்கள் மார்பு பகுதி வந்து இந்த தொடை பகுதியில் ஃபுல்லாக வந்து வரணும். வச்சுட்டு இப்படி பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பாத ஹஸ்தாசனால ஒரு அடுத்த வேரியேஷன் ஒன்று பார்த்துடலாம். நம்ம பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஆசனா பண்ணும்போது ரெண்டு காலும் சேர்த்து வச்சுருந்தோம். இப்போது கொஞ்சமாக வந்து இப்படி தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும். நம்ம கையை வந்து ஃபுல்லாக வந்து பிடிச்சிட போகிறோம், ஆங்கிளில் பிடிக்க போகிறோம். பேலன்ஸ் வரத்துக்காக வந்து நம்ம காலை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். சேர்ந்து வச்சுருந்தீங்கன்னா அப்படியே உங்களால் நிற்க முடியாது, விழுந்துறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் தள்ளி வச்சுக்கோங்க. அதே மாதிரி கைகள் நல்லா மேலே உயர்த்திக்கோங்க. முதுகு தண்டு நல்லா இன்னும் கொஞ்சம் ஒரு இன்ச் மேலே ஏற்றிக்கோங்க. மூச்சை இழுத்துக்கலாம். கீழே வரும்போது மூச்சை விட்டுடலாம். இப்போது நம்ம முதல்ல வந்து கை கீழே வச்சுருந்தோம். இப்போ வந்து கையை வந்து நம்ம இப்படி பிடிக்க போகிறோம். இந்த கொலுசு போடுற இடத்த வந்து நம்ம இப்படி பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு நல்ல கைகளை வந்து இப்படி ஓப்பன் பண்ண, நம்மளோட மார்பு பகுதி நல்லா விரியணும், கை வந்து நல்லாவே விரியணும். விரிஞ்சிட்டு முன்ன பண்ண மாதிரியே தலையை கீழே வந்து கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து பாத ஹஸ்தாசனா. இப்போ அப்படியே வந்து அடுத்த ஆசனம் வந்து பண்ண போகிறோம். நம்ம உட்கார்ந்து அமர்ந்த நிலையில வந்து பண்ண போகிறோம். உட்காந்துக்கலாம். தண்டாசனால உட்காந்துக்கலாம். இப்போ பாத ஹஸ்தாசனாலாம் செய்யும் போது முன்னோக்கி வந்து குனிஞ்சிருப்போம். அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் பின்னாடி முதுகுலாம் வலிக்குது அந்த மாதிரி அவங்க நினைச்சிங்கன்னா அப்படியே வந்து லைட்டாக வந்து ஒரு பேக் பெண்ட் மாதிரி இப்படி பண்ணலாம். அதாவது வந்து கை இப்படி பின்னோக்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மார்பு பகுதி நல்லா அப்படி விரிச்சிட்டு அப்படியே இப்படி பின்னோக்கி வளைஞ்சிக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அந்த மாதிரி ஆசனா பண்ணிட்டு அதுக்கு வந்து மாற்று ஆசனமும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ அந்த முதுகு வலியோ இல்லை வந்து இடுப்பு வலியோ உங்களுக்கு வந்து பிரச்சனை வராது. இப்போ நம்ம அடுத்த ஆசனா பார்க்கலாம். பச்சி மோட்டான் ஆசனா. கால்களை வந்து தண்டாசனால வச்சுக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கைகள் மேல் நோக்கி தூக்கிக்கோங்க. முதுகு தண்டை நல்லா நீட்டிருங்க. மூச்சை இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போ இதுலேருந்து ஒரு நம்ம பண்ணா ஒரு சின்ன ஜர்கு மாதிரி நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது கைகளை இப்படி பிடிச்சிட்டு நல்ல மார்பு பகுதி நல்லா இப்படி நீட்டிடணும். அதாவது உங்க முதுகு தண்டை நல்லா இப்படி நீட்டணும். இப்படி நீட்டிட்டு மார்பு பகுதியை இந்த முட்டிக்கிட்ட வச்சுட்டு ரெண்டு எல்போவும் கீழே வச்சுட்டு இதில் வந்து பெருவிரலை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்களோட முகத்தை வந்து இந்த ரெண்டு காலுக்கு நடுவில் வந்து வைக்க போகிறோம்.
1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்திக்கும் போது முகத்தை மட்டும் மேல் நோக்கி தூக்கிட்டு அதுக்கப்புறம் எல்போ ஸ்ட்ரைட் பண்ணிட்டு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில பேருக்கு வந்து கைகள் வந்து கீழ் நோக்கி இப்படி வராது. வரலன்னா பரவாயில்ல, தொந்தியும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சில பிள்ளைங்களாம் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து நிறையவே வெயிட் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தொப்பை இருந்துச்சுன்னா முன்னாடி வந்து குனிய முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே முதுகெலும்பு இப்படி நல்லா இப்படி தூக்கிட்டு இதோட வச்சுனாலும் பரவாயில்ல. ஃபுல்லாக முழுமையாக கீழே வரலன்னாலும் இது வரைக்கும் வச்சுக்கலாம். நமக்கு தேவை முதுகு தண்டு நல்லா நீட்டி வரணும், கால்கள் நல்லாவே வந்து நீட்டணும். இது பச்சி மோட்டானாசனம். நம்ம ஆசனங்கள் பார்த்துட்டு இருந்தோம், பாத ஹஸ்தாசனா பார்த்துட்டு இருந்தோம். அதுலேயே கொஞ்சம் வேரியேஷன்ஸ்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தோம். இந்த பாத ஹஸ்தாசனா இப்படி செய்யும் போது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து முதுகு தண்டை நீட்டிட்டு வரும். ஸோ அதனால வந்து உங்களுக்கு ஹைட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சப்போஸ் வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து கை கீழே வைக்க முடியலங்கிற மாதிரி பட்சத்தில் இருக்கும் போது நம்ம வால் சப்போர்ட்டை எடுத்துக்கலாம். இந்த அதாவது செவுத்துக்கிட்ட, அதுதான் செவுருனா செவுத்துக்கிட்ட நின்றுட்டு அவங்க கிட்ட போயிட்டு அப்படியே இப்படி மடங்கணும். மடங்கும் போது இதுதான் அவங்களோட முதுகு தண்டுனா அது வந்து வால் அப்படியே பட்டுட்டு அப்படியே கை கீழே வைக்கலாம். அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கை கீழே இறக்கவும் வந்துடும், உங்களுக்கு ஸ்பைன் வந்து நல்லா நீண்டிடும். ஸ்பைன் நீள நீள தான் வந்து அவங்களுக்கு வந்து ஹைட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதே மாதிரி பாத ஹஸ்தாசனாலே நிறைய வந்து வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு வேரியேஷன் சொல்லிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் பண்ணுறது கை கீழே வைக்கிறதுனால கொஞ்சம் பேலன்ஸ் கிடைக்கும். அடுத்த பாத ஹஸ்தாசனம் நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கையுமே வந்து நம்ம ஆங்கிள் பிடிச்சிருப்போம், அதான் கொலுசு போகிற இடத்த வந்து பிடிச்சிருப்போம். அப்போ வந்து உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்காது. அதனால தான் உங்களுக்கு காலை வந்து தள்ளி வைக்க சொன்னது. ஸோ அதனால நம்ம பார்த்து பத்திரமாவும் செய்யறதுக்காக தான் உங்களுக்கு வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக வந்து காலை எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இது வந்து நிறைய டைம் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். சப்போஸ் வந்து சில குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க முன்னாடி குனியும் போது நம்மளால நெற்றி பகுதி படணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி பண்ணும்போது சில பேருக்கு வந்து மூச்சு விடுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே வந்து எழுந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, மறுபடியும் செய்யுங்க. செய்யும் போது கொஞ்சம் வேணா தலை வந்து தள்ளி வேணா வச்சுக்கலாம். ஆக்சுவல் போஸ் இப்படி தான் இருக்கணுங்கிற மாதிரி நான் வந்து சொல்லிட்டோம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக வந்து நம்ம கொண்டு வரலாம். சில பிள்ளைங்க இப்போ எல்லா பிள்ளைங்களுமே வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாகவே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்துடும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து செய்ய வராது, உடனே வந்து அவங்க விட்டுறாமல் நம்ம கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி அவங்களை செய்ய வச்சோம்னா அந்த அழகாக முழுசாக வந்து செஞ்சுருவாங்க. நல்லா வந்து பெனிஃபிட்ஸும் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. இது ஹைட்டு மட்டும் இன்க்ரீஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்டமன் நம்ம வயிறை வந்து அழுந்துறதுனால வந்து வயிற்று பகுதியான சம்மந்தமான பிரச்சனைகள் இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து நிறைய வந்து ஜங்க் ஃபுட்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறாங்க, நிறைய ஜூஸஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்காங்க. இப்போ இந்த சம்மர் சீசனுங்கிறதுனால அந்த மாதிரிலாம் எடுத்துப்பாங்க. ஸோ டக்குன்னு வந்து அவங்களுக்கு டைஜஷனும் ஆகாது. அதனால இந்த மாதிரி ஆசனா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து செரிமானத்தன்மை ஏற்படும். அதே மாதிரி ஹைட்டும் இன்க்ரீஸ் ஆவாங்க. அதுக்கப்புறமேட்டு பச்சி மோட்டை ஆசனா வந்து பார்த்தோம். இது நின்ற நிலையில பண்ண மாதிரியே தான் வந்து உட்கார்ந்த நிலையில வந்து நம்ம பண்ணுற மாதிரி வரும். இது பண்ணும் போதும் நம்மளோட ஸ்பைனை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்பைனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஹைட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். இதையும் வந்து கைகள் அதுக்கும் வந்து மாடிஃபிகேஷன் வந்து சொல்லியிருப்பேன். கை கீழே வைக்க முடியலன்னா கைகளை மட்டும் முன்ன முன்ன வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டே வரும்போது அவங்களுக்கு வந்து நல்லா வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து ஆனால் நிறைய டைம் வந்து செய்யணும். நம்ம 10 செகண்ட்ஸ் செஞ்சுட்டு நம்ம ஒரு டைம் செஞ்சு காமிச்சிருப்போம். இங்கே அங்கே வந்து நாங்கள் வந்து 15 செகண்ட்ஸ் 20 செகண்ட்ஸ் அந்த மாதிரி செஞ்சுட்டு நிறைய டைம் வந்து செய்யணும். ஒரு டைம் மட்டும் செஞ்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பலன் வந்து வராது. ஸோ இந்த ஆசனம் எல்லாம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். நம்மளும் கொஞ்சம் எடுத்து சொல்லணும். கூடவே வந்து நம்ம டயட்டும் நல்ல டயட்டும் கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து நல்லாவே வந்துடுவாங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.